Guys, இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம ஊர் சந்தையோட ரேட்டை பார்க்க போகிறோம், காய்ங்களையும் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக எங்கள் ஊர் சந்தையில் இன்றைக்கி நான் ஒவ்வொரு காயோட ரேட்டும் நான் சொல்லின்னு வரேன் பாருங்கள். உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு நீங்களும் எங்களுக்கு சொல்லுங்கள். தக்காளி இது பாருங்க, ஒரு பாக்கெட்டு 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பாக்கெட் 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். பூண்டு வந்து ஒரு கிலோ 250 ரூபா, அதனால் ஒரு கிலோ பூண்டு வாங்கியிருக்கோம். புடலங்காவை 20 ரூபா, உருளைக்கிழங்கு வந்து 40 ரூபா, பீட்ரூட்டு 40 ரூபா, கேரட்டு 20 ரூபா, முள்ளங்கி 20 ரூபா, வெண்டைக்காய் 20 ரூபா, சேப்பங்கிழங்கு 20 ரூபா, அவரைக்காய் ரூபா. ஆனால் பீன்ஸு பாருங்கள், ரொம்ப ரேட்டு. இது வந்து 50 ரூபா அந்த பீன்ஸு. கத்திரிக்காயும் 20 ரூபா, பச்சை மிளகாய் 20 ரூபா, இஞ்சியும் 50 ரூபாங்க. எங்கள் ஊரில் கால் கிலோ 50 ரூபான்றாங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சொரக்காய் 20 ரூபா, எப்படி இருக்குது பாருங்கள். வெங்காயம் ஒரு கிலோ 25 ரூபான்னு 100 ரூபாய்க்கு 4 கிலோ வாங்கியிருக்கோம். நல்லா இருக்குது பாருங்கள். நாங்கள் எப்பவுமே மீடியமான வெங்காயம் தான் வாங்குவோம். நல்லா இருக்குங்களா பாருங்கள். சேப்பங்காய்ங்க பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுவும் 20 ரூபா. முள்ளங்கி 20 ரூபா சொல்லிட்டேன். கொத்தமல்லி கருவேப்பிலை எங்கள் ஊரில் 20 ரூபாய்க்கு இவ்வளோ தந்திருக்காங்க பாருங்கள். உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 20 ரூபாய் இது. பொன்னாங்கண்ணி கீரை உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள், இது நாட்டு பொன்னாங்கண்ணி, 20 ரூபா ஒரு கட்டு. ரெண்டு கட்டு வாங்கியிருக்கோம் பாருங்கள். உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு பொன்னாங்கண்ணி கீரை சொல்லுங்கள். பொன்னாங்கண்ணி கீரை பூ பாருங்கள், எங்கள் ஊர் சந்தையில் ஒரு பூ வந்து இந்த மாதிரி விற்பாங்க, 20 ரூபாங்க. 20 ரூபாய் எவ்வளோ? 20 ரூபாங்க. இது ரெண்டு பூ வந்து 50 ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம்.
20 ரூபா, ரெண்டு பூ 50 ரூபாவா?
பூ வந்து ஒரு பேக்கெட்டு 25 ரூபாங்க. ரெண்டு பாக்கெட்டு 50 ரூபான்னு சொல்லி வாங்கினோம். பச்சை மிளகாய் 20 ரூபா. இதே மாதிரி எல்லா காயும் உங்கள் ஊரில் இவ்வளோ கம்மியாக கிடைக்குதான்றது எங்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் ஊர் சந்தையில் இது கம்மியாக கிடைக்கும். எப்பவுமே நாங்கள் வாரம் வாரம் போயிட்டு எங்களுக்கு தேவையான காயெல்லாம் நாங்கள் வாங்கி வந்து வச்சு யூஸ் பண்ணிப்போம். பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்கா பாருங்கள். புதினாலாம் இப்போ ரேட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்கங்க. உங்கள் ஊர்லலாம் கம்மியாக தருவாங்களா, எப்படி தருவாங்கன்றது சொல்லுங்கள். இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் கம்மியாக கிடைக்குதா, எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் ஊர் சந்தையில் எப்போவுமே இப்படி தான் இருக்குங்க, சீப்பாக இருக்கும். நாங்கள் வாங்கிட்டு வந்து நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். ஏதாவது இது இருந்தால் கம்மியாக இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.